ஆடி அமாவாசைனாலே ஒரு திருவிழா கோலமா இருக்கும். அதுக்கு முக்கிய காரணம் என்ன சார்?
ஆடி அமாவாசை அதாவது பித்துருக்கள் வந்து பித்துரு காலத்தில், அதாவது பித்துரு லோகத்தில் இருக்கக்கூடிய நமது முன்னோர்கள், அதாவது மறைந்த முன்னோர்கள் நம்மளுடைய பூலோகத்திற்கு வருகை தரக்கூடிய ஆயத்தமாகக்கூடிய மாதம்தான் இந்த ஆடி மாதமாக. அதுவும் ஆடி மாதத்தில் பயணம் செய்யக்கூடிய நாள் வந்து
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில புது புது ஆன்மீக தகவலை டாக்டர் கே ராம் சார் அவர்கள் நமக்கு சொல்லிட்டு வராங்க. அந்த வகையில இன்னைக்கும் புது புது ஆன்மீக தகவலை தான் சொல்ல சார் காத்திருக்காங்க. அதுக்கு முன்னாடி எனக்கு மிகப்பெரிய ஒரு கேள்வி இருந்துச்சுங்க. ஆடி அமாவாசைனாலே ஒரு பெரிய சிறப்புக்குரிய ஒரு விஷயம். அந்த ஆடி அமாவாசையில என்னென்ன சிறப்புகள் இருக்கு, எந்த மாதிரியான கோயில்களுக்கெல்லாம் போய் வழிபட்டா நம்மளுக்கு மிகப்பெரிய பிரதிபலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் சார் கிட்ட நான் தெரிஞ்சுக்க ரொம்பவே ஆவலா இருக்கேன். நம்ம எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்ச Rajayogam doctor K Ram sir அவர்களை welcome பண்ணிடலாம் நிகழ்ச்சிக்குள்ள. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ஆடி அமாவாசைனாலே ஒரு திருவிழா மாதிரி வந்து கொண்டாடுவாங்க. குறிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கோயில்களில் அந்த சவுண்டெல்லாம் கேட்டுகிட்டே இருக்கும், ஸ்பீக்கரில் ஓடிக்கிட்டே இருக்கும் சாமி பாட்டா, கூழ் ஊத்துறதெல்லாம் நம்மளால பார்க்க முடியும். இந்த ஆடி அமாவாசைனாலே ஒரு திருவிழா கோலமாக இருக்கும். அதுக்கு முக்கிய காரணம் என்ன சார்?
அதாவது நான் நிறைய நிகழ்ச்சியில் சொல்லியிருக்கிறேன், ஆயிரம் அமாவாசை வந்தாலும் ஆடி அமாவாசைக்கு இணையான அமாவாசை கிடையாது அப்படிங்கிற விஷயத்தை சான்றோர்கள் சாஸ்திரத்தில் சொல்லி வச்சுருக்காங்க. ஒன்று, நம்ம வந்து தேடி தேடி பார்த்தாலும் கிடைக்காத அமாவாசை ஆடி அமாவாசையாக, அற்புதமான அமாவாசையாக ஆடி அமாவாசை இருந்துகிட்டு இருக்குது. பொதுவாகவே பெரியவங்களுக்கோ அல்லது பெத்தவங்களுக்கோ தெரியக்கூடிய இந்த அமாவாசை திதி அஞ்சு வயசு குழந்தைகளுக்கு கூட இந்த ஆடி அமாவாசைனா தெரியக்கூடிய ஒரு சூழல் இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது யதார்த்தம். ஆடி அமாவாசை அதாவது பித்திரு லோகத்தில் இருக்கக்கூடிய நமது முன்னோர்கள், அதாவது மறைந்த முன்னோர்கள் நம்மளுடைய பூலோகத்திற்கு வருகை தரக்கூடிய ஆயத்தமாகக்கூடிய மாதம்தான் இந்த ஆடி மாதமாக. அதுவும் ஆடி மாதத்தில் பயணம் செய்யக்கூடிய நாள் வந்து அமாவாசை திதியாக சாஸ்திரத்தில் கொடுக்கப்பட்டிருக்குது. உங்களுடைய குடும்பத்தில் மறைந்தாலும் உங்களுடைய மனசில் நிறைந்து இருக்கக்கூடிய உங்களுடைய முன்னோர்கள் அந்த பித்திரு லோகத்தில் இருப்பாங்க இல்லையா? பித்திரு லோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய முன்னோர்கள் உங்களை பார்ப்பதற்காக புறப்பட்டு வரக்கூடிய காலம்தான் திதிதான். அந்த பயண சம்பந்தப்பட்ட தேதி திதிதான் ஆடி அமாவாசை திதி அப்படிங்கிறது நம்ம மறுக்க முடியாத உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது.
அந்த மாதிரி ஆடி அமாவாசைக்கு பித்ருலோகத்திலிருந்து பூலோகத்துக்கு புறப்பட தயாராகக்கூடிய அந்த ஆடி அமாவாசை என்று உங்களுடைய முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய தர்ப்பணமாக இருந்தாலும், திதி சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும், எள் தண்ணி பிண்டமாக இருந்தாலும் அவங்க ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சூழல் இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது யதார்த்தமான ஒரு சூழலாக இருந்துகிட்டு இருக்குது. அதாவது நம்ம வந்து நீங்கள் கொடுக்கக்கூடிய உணவு எதுவாக இருந்தாலும், பதார்த்தம் எதுவாக இருந்தாலும், பிண்டம் எதுவாக இருந்தாலும், எள் தண்ணீராக இருந்தாலும் அதை முழு மனதோடு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு திதி இந்த ஆடி அமாவாசை திதியாக இருந்துகிட்டு இருக்குது. சாதாரணமாக ஒருவர் வந்து விரதம் இருந்தது அப்படின்னா உங்களுக்கு ஏதோ நல்லது நடக்குதுன்னு நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம் இல்லையா? அதே மாதிரி தவம் இருந்தோம் அப்படின்னா நீங்கள் நல்லவராக இருந்தாலும் கெட்டவராக இருந்தாலும், நல்ல நோக்கமாக இருந்தாலும் கெட்ட நோக்கமாக இருந்தாலும் கடுமையான தவம் இருந்தோம் அப்படின்னா அந்த கடுமையான தவத்திற்கு வந்து இறைவன் காட்சியளிக்கக்கூடிய ஒரு சூழல் இறைவனுக்கே இருக்கக்கூடிய ஒரு விதியாக தான் இருந்துட்டு இருக்குது. அப்படி காட்சி தரக்கூடிய அந்த இறைவன் கிட்ட நீங்கள் என்ன வரம் கேட்டாலும் அந்த வரத்தை கொடுத்தே ஆக வேண்டிய கட்டாயமும் அந்த கடவுளுக்கு இருந்துகிட்டு இருக்குது. நீங்கள் கேட்கக்கூடிய வரம் கெட்ட வரமாக இருந்தாலும் நல்ல வரமாக இருந்தாலும் அந்த வரத்தை நல்க வேண்டிய சூழல் இறைவனுக்கு ஒரு விதியாகத்தான் இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறத மறுக்க முடியாது. நம்ம எல்லாம் சின்ன வயசுல புராணங்களில் படிச்சிருப்போம். ஒரு முனிவர் வந்து ஊசி மேலே, அதாவது ஊசி முனை மேலே உட்கார்ந்து, சாதாரண ஒரு சேர்ல நம்ம உட்கார முடியல, ஆனால் அவர் வந்து ஒரு ஊசி முனையில வந்து உட்கார்ந்து கடும் தவம் இருக்கும் பொழுது அந்த ஈசன் வந்து அவர் முன்னாடி காட்சி தர்றார். ஏன் காட்சி தர்றாரு? அதாவது கடுமையான தவம் இருக்கும் பொழுது அந்த பக்தனுக்கு காட்சி தரணுங்கிற விஷயத்துக்கு உட்பட்டு, அந்த விதிகளுக்கு உட்பட்டு அந்த பக்தருக்கு முன்னாடி, அதாவது அந்த முனிவருக்கு முன்னாடி, கடும் தவம் இருந்த அந்த முனிவருக்கு முன்னாடி கடவுள் காட்சி தர்றாரு. காட்சி தந்ததுக்கு அப்புறம் அந்த முனிவர் வந்து ஒரு வரம் கேட்கிறார். என்ன வரம் கேட்கிறாரு? நான் யாரோட தலையில கை வச்சாலும் அவங்க வந்து அழிஞ்சிடணும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து ஒரு வரமா கேட்கிறாரு. பொதுவாகவே இது கெட்ட வரம் அப்படிங்கிற விஷயம் கடவுளுக்கு தெரியும், ஈசனுக்கு தெரியும். யார் தலையில கை வச்சாலும் ஒருத்தர் அழியணும் அப்படிங்கிற வரத்தை வந்து அவர் கேட்கிறார். இந்த வரம் வந்து சரியில்லை அப்படிங்கிற விஷயம், இந்த வரம் அப்படிங்கிறது எல்லோருக்குமே அழிவு பாதையாக இருந்துட்டு இருக்குங்கிற விஷயம் அந்த கடவுளுக்கு தெரியும். இருந்தாலும் அந்த கடவுள், அந்த ஈச பெருமான், அந்த முனிவர் கேட்ட அந்த வரத்தை தரக்கூடிய அப்படியே ஆகட்டும்னு அந்த வரத்தை கொடுக்க ஆரம்பிக்கிறாரு. ஏன் கொடுக்கிறாரு? அதாவது கடும் தவம் இருக்கக்கூடிய அந்த முனிவருக்கு முன்னால் காட்சி தர வேண்டியதும் விதி. காட்சி தந்ததுக்கப்புறம் அவர் கேட்கக்கூடிய வரத்தை கொடுக்க வேண்டியும் இறைவனுக்குரிய விதி. அப்படி இருக்கிறதுனால அந்த வரத்தை கொடுத்துட்றாரு. அந்த வரத்தை வாங்கி அந்த முனிவர் என்ன பண்றாரு? வரத்தை கொடுத்த அந்த சிவன் மீதே தலையில கை வச்சு அந்த சிவனை வந்து அழிக்க பார்க்கிறாரு. ஏன்னா இந்த உலகத்துல வந்து மிக பெரும் சக்தியா இருக்கக்கூடிய அந்த சிவபெருமானை அழிச்சிட்டோம் அப்படின்னா இந்த உலகத்துல நாம தான் பெரிய சக்தியா இருப்போம் அப்படிங்கிற எண்ணத்துல வந்து அந்த முனிவர் சிவபெருமானுடைய தலையில கை வைக்க போறாரு. அப்படி போகக்கூடிய அந்த நேரத்தில் சிவபெருமான் பயந்து ஓடுறாரு. அந்த முனிவர் கை தன்னுடைய தலையில படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பயந்து ஓடுறாரு. நாமளா இருந்தால் என்ன பண்ணுவோம்? நான் கொடுத்தது செல்லாது, நான் கொடுத்த பணத்தை திருப்பி கொடு, உனக்கும் எனக்கும் உறவு ஆகாது அப்படிங்கிற விஷயத்தை வந்து வார்த்தைகளாக சொல்லுவோம். ஆனால் கடவுள் அப்படி சொல்லல.
அப்படி சொல்லவும் முடியாது. அப்படி சொன்னால் அது கடவுளே இல்லை அப்படிங்கிறது உங்களுடைய ஆராய்ச்சியில் நீங்களே தெரிஞ்சுக்க முடியும். அப்படி இருக்கக்கூடிய அந்த கடவுள் அந்த வரத்தை கொடுத்துட்டு வரத்தை கொடுத்த சிவனே தவிச்சுக்கிட்டு அங்கே இங்கேயும் ஓடுறாரு. அப்போ வந்து கிருஷ்ண பரமாத்மா வந்து என்ன விஷயம்னு கேள்விப்பட்டதுக்கப்புறம் அந்த கிருஷ்ண பரமாத்மா வந்து அந்த வரத்தை எப்படியாவது அதாவது செயலிழக்க செய்யணும் அப்படிங்கிறதுக்காக கொடுத்த வரத்தை வந்து திருப்பி எடுக்கக்கூடாது. ஆனால் அந்த வரத்தின் மூலமாக உலகத்தில் எந்த ஒரு ஜீவராசிகளுக்கும் எந்த ஒரு உயிரினங்களுக்கும் பாதிப்பு ஏற்படக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தை பாதுகாப்பாக உணர்ந்த அந்த கிருஷ்ணர் என்ன பண்ணுறாரு, அந்த முனிவருக்கு எந்த வகையில் வந்து ஏதாவது ஒரு மைனஸ் இருக்கும் இல்லையா, இந்த உலகத்தில் எவ்வளவு பெரிய மனுஷனாக இருந்தாலும் எவ்வளவு பெரிய அதிகாரம் உள்ளவராக இருந்தாலும் எவ்வளவு பெரிய அறிவுள்ளவராக இருந்தாலும் அவருக்கு வந்து ஏதாவது ஒரு வகையில் வந்து இச்சை ஏற்படக்கூடிய சூழல் நிச்சயமாக வந்துட்டு இருக்கும். அது ஏதாவது ஒரு வகையில் வந்து ஆசை இருந்துட்டு இருக்கலாம். அந்த வகையில் அந்த வரத்தை வாங்கின அந்த முனிவருக்கு வந்து பெண் ஆசை அப்படிங்கிற ஒரு அமைப்பு அதிகமாக இருந்துட்டு இருக்கிற விஷயத்தை கிருஷ்ண பரமாத்மா தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த முனிவருக்கு முன்னாடி அழகிய பெண்ணாக வடிவெடுத்து அந்த பெண்ணாக அந்த முனிவருக்கு முன்னாடி காட்சி தர்றாரு. அந்த முனிவர் என்ன பண்றாரு, என்னதான் வரம் இருந்தாலும் அழகிய பெண்ணுடைய உருவத்தை பார்த்து கொஞ்சம் தடுமாற்றமாகிறாரு. அந்த தடுமாற்றத்தை பயன்படுத்தி அந்த கிருஷ்ண பரமாத்மா என்ன பண்றாரு, அழகிய அந்த மோகினி வடிவில் அழகான பெண் வடிவில் இருக்கக்கூடிய அந்த கிருஷ்ண பரமாத்மா நடனம் ஆடுறாரு. இந்த பெண்ணுடைய அழகுல நடனத்தில் வந்து முழுமையாக மயங்கிய அந்த முனிவர் வந்து அந்த கிருஷ்ண பரமாத்மா அந்த வடிவெடுத்த அந்த அழகான பெண்மணியை வந்து அதாவது பார்த்துக்கிட்டு தன்னை மறந்து வந்து செயல்பட்டு இருக்கிறாரு. அப்போ இந்த நடனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த நடனம் இந்த நடனம் அப்படிங்கிற பல்வேறு நடனங்களுக்கு மத்தியில் வந்து அந்த நடனத்தை செய்கை இருக்கும் இல்லையா, இடது பக்கம் கையை காட்டுறது, வலது பக்கம் கையை காட்டுறது, இடது பக்கம் இடையாட்டுறது, வலது பக்கம் இடையாட்டுறது, வலது காலை எடுத்து வைக்கிறது, இடது காலை பின்னாடி வைக்கக்கூடிய இந்த அசைவுகளில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் வந்து என்ன பண்ணுறாரு, தன்னுடைய கையை வந்து அந்த அழகான பெண் வந்து தன்னுடைய கையில் அந்த நடன பகுதியில் வந்து தன்னுடைய கையை தன்னுடைய தலை மேலே வச்சு நடனம் ஆடுறாங்க. அப்படி ஆடும் பொழுது இந்த முனிவரும் அந்த பெண்ணுடைய அந்த அழகிய பெண்ணுடைய அந்த நடனத்தில் அழகுல வந்து மயங்கி இவரும் தன்னை எறியாம அந்த நடனத்தில் வந்து அதாவது தன்னுடைய கையை தன்னுடைய தலையில வைக்கிறாரு. அதாவது வரத்தனுடைய அம்சம் என்ன, யார் தலையில கை வச்சாலும் அவங்க அழியணும் அப்படிங்கிற அந்த வரத்தைப்படி அந்த முனிவர் அவருடைய தலையில கை வைக்கும் பொழுது அந்த முனிவருக்கு அழிவு அப்படிங்கிறது ஏற்பட்டது அப்படிங்கிறது புராண காலத்தில் இருக்கக்கூடிய புத்திமதியான ஒரு அமைப்பு. அப்போ இந்த மாதிரியான அமைப்பு இருக்கும் பொழுது இதே மாதிரி தான் அதாவது உங்களுடைய முன்னோர்கள் நீங்கள் வாழும் பொழுது அவங்கள வந்து நீங்கள் கவனிக்க முடியாமையோ அல்லது கவனிக்கக்கூடிய காலம் இருந்தும் உங்களுக்கு வந்து மனசில் ஒரு சில விஷயங்கள் வந்து புரியாமல் அந்த சின்ன வயசுல தெரிஞ்சோ தெரியாமலோ அவங்கள கவனிக்காமல் அவங்கள அவமதிச்சிருந்தால் கூட, அவங்க வந்து உங்களுடைய சங்காத்தமே வேண்டாம்னு ஒதுங்கியிருந்தால் கூட, அல்லது உங்களுடைய ஒட்டுதல் இல்லாமல் அவங்க பிரிஞ்சிருக்கக்கூடிய சூழல் இருந்துகிட்டு இருந்தால் கூட, அல்லது உங்களுடைய அருமை பெருமைகளை புரிஞ்சுக்காம உங்கள் மேலே பாசம் இருந்தும் உங்களுடைய விஷயங்களை வந்து அவங்க அனுபவிக்க முடியாமல் இருந்த பெரியவங்க நீங்கள் எதை கொடுத்தாலும் அதாவது ஆடி அமாவாசை திதி என்று உங்களுடைய முன்னோர்களுக்கு எதை கொடுத்தாலும் அதை வாங்கக்கூடிய, அதை ஆசையோடு வாங்கக்கூடிய தகுதி உங்கள் பெரியவங்களுக்கு இருந்துகிட்டு இருக்குது. ஆசையோடு வாங்கின அந்த பெரியவங்க வந்து உங்களுக்கு வந்து அற்புதமான ஆசீர்வாதம் வழங்கக்கூடிய தகுதியும் ஒரு விதியாகவே இருந்துகிட்டு இருக்குது. நமக்கு வந்து இனிப்பு பிடிக்கும், காரம் பிடிக்கும், புளிப்பு பிடிக்கும், துவர்ப்பு பிடிக்கும், கசப்பு பிடிக்கும் அப்படிங்கிற பல்வேறு வியாக்கணங்களுக்கு இடையில எதை கொடுத்தாலும் நீங்கள் பாவக்காயை கொடுத்தால் கூட பக்குவமாக இனிக்கிற மாதிரி வாங்கி சாப்பிடக்கூடிய அமைப்பு இந்த பெரியவங்களுக்கு இருக்கக்கூடிய, முன்னோர்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சிறப்பாக இருக்கிறதுனால இந்த ஆடி அமாவாசை மிகப்பெரிய சிறப்பான அமாவாசையாக பெரியவங்களுக்கு கொடுக்கக்கூடிய தர்ப்பணம், எந்த இடத்துல இருந்து நீங்கள் தர்ப்பணம் கொடுத்தாலும், பொதுவாக ஜலம் சந்திக்கக்கூடிய எந்த இடத்திலிருந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி தர்ப்பணம் கொடுத்தாலோ திதி கொடுத்தாலோ அந்த திதிகளை வந்து அவங்க ஆசை ஆசையாக வாங்கிக்கிறாங்க அப்படிங்கிற மட்டும் இல்லாமல் ஆயுள் முழுவதும் உங்களை ஆசீர்வதிக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம் இந்த அமாவாசை திதியில் இருந்துட்டு இருக்குது. அதனால் ஆடி அமாவாசை அப்படிங்கிறது வந்து எல்லோராலும் வந்து திதி கொடுக்கக்கூடிய, தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய, மறைந்த முன்னோர்களை நினைக்கக்கூடிய ஒரு அற்புதமான சூழலாக இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது மறுக்கவும் முடியாது, மறைக்கவும் முடியாதுங்கிற விஷயத்தை இந்த நிகழ்ச்சி மூலமாக உங்களுக்கு பெருமையாகவே சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
சார், ஆடி அமாவாசையோட சிறப்பை வந்து ரொம்ப தெள்ள தெளிவாக சொன்னீங்க சார். சிறு குழந்தைகளுக்கு தெரிகிற அளவுக்கு கூட ரொம்ப தெளிவான விளக்கத்தை கொடுத்தீங்க. அது எப்படி செயல்படுது, அமாவாசை எப்போ வந்து என்னென்ன மாதிரி விஷயங்கள் பண்ணலாம், அதுக்குரிய மிக மிக உயர்ந்த சிறப்புகள்லாம் என்ன அப்படிங்கிற தெள்ள தெளிவான விளக்கத்தெல்லாம் கொடுத்தீங்க சார். நிகழ்ச்சிக்கு வந்து சிறப்புகளை கூறினதுக்கு ரொம்பவே நன்றி சார்.
நன்றி.
நம்ம Rajayogam டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, மறக்காம அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க.